மக்களே, இன்றைக்கி என்ன நடக்குதுன்ட்டு பார்க்கலாமா? இங்கே வந்து காவேரி வந்து வெண்ணிலா கிட்ட வந்து கேட்கும், உங்ககிட்ட ஒன்று நான் பேசணும் ரகசியமானும் போது, என்ன இப்பயே இங்கேயே சொல்லுன்னும் போது, இல்லை இங்கே ராகினியெல்லாம் இருக்கிறாங்க, என்னால் எதையும் பேச முடியாது, உனக்கு என்ன இப்போ விஜய் தானே வேணும், நீ என்கிட்ட வந்து சில ப்ராமிஸ் எல்லாம் பண்ணு, நான் விஜயை உனக்கே விட்டு கொடுத்துட்றேன்னும் போது காவேரி அப்படியே வெண்ணிலா வீட்டுன்னு போகும்போது பாதி வழியிலே வெண்ணிலா வந்து சொல்லும், ஐயோ உன் கூடலாம் நான் வரக்கூடாது, நீ இறக்கி விட்டுரு, எனக்கு பயமாக இருக்குது உன்னை பார்த்த உடனே. அதுக்கு வெண்ணிலா வந்து பேசினே இருக்கிற டைமில் காவேரி வந்து சொல்லும், என்ன உன்னை நான் கடிச்சா சாப்பிட்ற போகிறேன், சில விஷயத்த வந்து நான் உங்கள்கிட்ட பேசணும், அது வந்து அவங்க எதிர்க்கெல்லாம் பேசுனா நான் நடிக்கிறேன்னு சொல்லுவாங்க, நீ வருதுன்னா வா, இல்லைனா இப்பயே கூட நீ இறங்கிக்கன்னு காவேரி அப்படியே போல்டாக பேசுகிற உடனே வெண்ணிலா வந்து சொல்லுவாங்க, சரி நான் வரேன் வா, உனக்கு என்ன தான் வேணும் அது இங்கேயே கார்லேயே கேட்டுன்னு வா என்னும் போது, இப்போ உன்னை நான் எங்கேயும் இட்டுன்னு போகல, விஜயோட ஆஃபீஸுக்கு தான் இட்டுன்னு போகிறேன், அங்கே ரெண்டு பேரும் நம்ம சமாதானமாகிட்டு அக்ரிமெண்ட்டில் நான் உனக்கு சைன் பண்ணி கொடுத்துட்றேன், விஜய்க்கு உனக்கு தான் சொந்தன்ட்டு நான் சைன் பண்ணிடுறேன், அதால் தான் அவங்கெல்லாம் பேசுனா ஏதாவது திருப்பியும் கலகம் முட்டுவாங்க, அதுக்கு தான் எனக்கு அவங்க எதிர்க்க பேச எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்ட்டு காவேரி வந்து அப்படியே வெண்ணிலாவுக்கு சமாதானம் சொல்லி இட்டுன்னு வராங்கங்க. காவேரியோட பிளான் என்னன்னே தெரியல. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.